ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்திரா கடவுண்ட பேக் ஒரு மாதம் முழுசும் அத்தனை சமையல் விடலாம் இதய மந்த்ரா நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருமயம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நூற்றி இரண்டு கிராமங்களிலே ஒரு நாளைக்கு ஒரு கிராம வீதமாக தலைவர் கலைஞர் பிறந்த ஜூன் மூணாம் தேதி முதல் தொடர்ந்து காலை விடியல் விருந்து வழங்கப்பட்டு வருகிறது இன்றைய தினம் ஐம்பதாவது நாள் விழா மாண்மிகு பிற்பட்டோர் நலத்துறையினுடைய அமைச்சர் சிவ வி அவர்கள் இன்றைக்கு ஐம்பதாம் நாள் விழா காலை விடியல் விருந்து நிகழ்ச்சி கலைஞர் விடியல் விருந்து நிகழ்ச்சியை இன்றைக்கு துவக்கி துவக்கி வைத்திருக்கிறார்கள் அன்னம் தரம் அன்புக்கரம் என்று சொல்லி திருமயம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எல்லா கிராமங்களிலும் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு அறுநூறுந்து எழுநூறு பேருக்கு காலை உணவு வழங்கப்படுகிறது பெரிய கிராமங்களிலே இரண்டு இடங்களிலே ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு வழங்கப்படுகிறது சார் தமிழகத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி வாய்ப்பு சார் அதாவது நாங்கள் மக்களுக்கு செய்திருக்கின்ற சாதனைகள் இந்த ஆட்சியின் மீது எந்த விதமான எதிர்ப்பு அலைகளும் கிடையாது எதிர்ப்பு அலை இல்லாத எந்த அரசும் நிச்சயமாக வெற்றி பெறும் அதுதான் வரலாறு எனவே நாங்கள் மக்களுக்கு பாதகமான எந்த ஒரு திட்டத்தையும் நாங்கள் தரவில்லை மக்களுக்கு சாதகமான திட்டங்களைத்தான் தந்திருக்கின்றோம் மக்கள் நலன் கருதி மக்களுக்கு தேவையான அன்றாட செலவுகளுக்கு தேவையான பல்வேறு அடிப்படை வசதிகளை மகளிர் உரிமை தொகை அதைப்போல விடிய விடியல் பயணம் புதுமை பெண் திட்டம் தமிழ் தமிழ்ப்புதல்வன் திட்டம் என்று கொண்டே போகக்கூடிய பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நாங்கள் தந்திருக்கின்றோம் காலை உணவு திட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிற ஒரு திட்டம் எனவே இத்தனை வசதிகளையும் நாங்கள் மக்களுக்கு செய்து தந்திருக்கின்ற காரணத்தாலே பொதுமக்கள் மனதிலே எங்களுக்கு எந்தவிதமான எதிர்ப்பு அலையும் கிடையாது எதிர்ப்பலை இல்லாத அரசு வெற்றி பெறும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து குற்றச்சாட்டு இருக்காரு அதுவும் இல்லாமல் வந்து இப்போ இருபத்தி அஞ்சாம் தேதி புதுக்கோட்டைக்கு அந்த எழுச்சி பயணம் வர இருக்கு அந்த புதுக்கோட்டை டவுன் ஃபுல்லாகவே இருக்கு அதாவது கட் அவுட்டுகள் வைக்கக்கூடாது என்பது உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவு நாங்கள் தலைவர் தளபதி அவர்கள் வருகின்ற பொழுதோ எங்களுடைய இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் வருகின்ற பொழுதோ கொடிகள் மட்டுமே கட்டுவமை தவிர கட்டவுட்டுகள் வைப்பது எங்களுக்கு பழக்கம் கிடையாது எங்களுக்கு கட்சியினுடைய உத்தரவு வைத்தால் அவர்கள் மீது நடவடிக்கை என்று எனவே நாங்கள் வைப்பது கிடையாது அதே நேரத்தில் நிகழ்ச்சி நடக்கின்ற இடங்களுக்கு அருகிலே ஒன்று இரண்டு பலாகைகள் வைப்பது பழக்கம் மட்டுமே உண்டு அதுதான் திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்றிருக்கிற கட்டளை உத்தரவு தலைவர் தளபதி அவர்களும் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதைத்தான் விரும்புகிறார்கள் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது அதனால் மக்கள் ரோட்டில் போகிறபோது கட்டவுட்டை பார்த்துக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகிடக்கூடாது அந்த கட் அவுட் ஒழுமையாக கட்டாமல் தலையில் விழுந்து அடிபட்டு விடக்கூடாது இது போன்று பலர் இருக்கின்றன இன்றைக்கு அவர்கள் அனுமதி பெறாமல் வைத்திருக்கிறார்கள் அதை எடுக்க போனமையானால் உடனே அதை ஒரு அரசியல் என்று சொல்லுவார்கள் எனவே அனுமதி பெற்று வைக்காத குற்றத்திற்கு உரிய நடவடிக்கையை உரிய அதாவது மாவட்ட நிர்வாகம் அதற்கு உண்டான தண்டனை அதை தண்டனைனால் ஃபைன் என்ன உண்டானதோ அதை அவளிடமிருந்து அப்புறப்படுத்திவிட்டு கைப்பற்றும்